வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக, ஊழியர்களை ஊழியர்களின் போராட்டம் காரணமாக ஏர் இந்திய விமான சேவைகள் பாதிப்பு. ஏர் இந்திய ஊழியர்களின் திடீர் வேலைநிறுத்தம் போராட்டம் காரணமாக நாடு முழுவதும் விமான சேவைகள் பாதிப்பை அடைந்திருக்கின்றன. முன் அறிவிப்புகளின்றி ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக பயணிகள் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். பல்வேறு சர்வதேச விமான போக்குவரத்து சேவைகளும் இதனால் பாதிப்படைந்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. திடீரென இதுபோன்ற முன் ஆயுத்தங்கள் எதுமின்றி திடீர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஏர் இந்திய ஊழியர்கள் குதித்ததன் காரணமாக பல்வேறு பயணிகள் பெரும் அசௌகரியங்களை சந்தித்தனர். இதன் காரணமாக விமான நிலையங்களிலும் சிறிது நேரம் ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டது. கட்சியினுடைய பெர்மிட் இல்லாமல் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி தொடக்கம் ஜூன் இருபதாம் திகதி வரை மக்காவில் மக்கா பகுதிகளில் குறிப்பான பல பிரதேசங்களில் செல்வதற்கு தடை மீறினால் பத்தாயிரம் ரியால் அபராதம் மற்றும் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் அல்லது நாடு கடத்தப்படுவீர்கள். பெரிய பள்ளிவாசல் மற்றும் ஹஜ் சைட் மற்றும் ஹரமன் ஸ்டேஷன் மற்றும் செக்யூரிட்டி கண்ட்ரோல் சென்டர் மற்றும் சோத்தி சென்டர் மற்றும் temporary security control control centre இந்த இடங்களுக்கு செல்வதற்கு தடை மீறினால் பத்தாயிரம் ரியால் அபராதம், நாடு கடத்தப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஹஜ் பெர்மிட் இல்லாமல் ஹஜ் செய்வது சட்டப்படி குற்றம், ஐம்பதனாயிரம் ரியால் அபராதம், ஆறு மாதம் சிறை தண்டனை மற்றும் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் வெளிநாட்டவர்கள் என்றால். மே மாதம் பதினெட்டாம் திகதி வரை உம்ரா பெர்மிட் உள்ளது. நூசுக் மூலம் பெர்மிட் எடுத்து உம்ரா செய்யலாம். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் ஹஜ் பெர்மிட், கம்பெனி ஒர்க் பெர்மிட், வலிதை பெர்மிட் இல்லாமல் மக்காவுக்கு செல்ல முடியாது. உம்ரா விசாவில் உள்ளவர்கள் வெளியேற கடைசி நாள் ஜூன் ஆறாம் திகதி என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே ஆவணங்கள் இல்லாமல் மக்கா சென்றால் அபராதம் உண்டோ. கட்ச் அனுமதி சீட்டு இல்லாமல் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி தொடக்கம் ஜூன் இருபதாம் தேதி வரை புனித ஸ்தலங்களுக்கு நுழைய முயன்றாலும் பத்தாயிரம் ரியால் அபராதம். விதிமுறையில் தொடர்ந்தும் ஈடுபவர்கள் அபராத தொகை இரட்டிப்பாகும். ஆகவே வெளிநாட்டவர்களுக்கு சட்டம் அதிகம். சவுதி அரேபியா குடிமக்களுக்கு உங்களுக்கே தெரியும், நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆகவே சட்டங்களை சரியான முறையில் பின்பற்றுங்கள். மீறினால் நீங்கள் தான் அபராதங்களை கட்ட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் தள்ளப்படுவீர்கள். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, என்னுடைய இகாமா வைத்து எஸ்டிசி வைஃபை வாங்கினேன், விஃபி வாங்கினேன், அதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா? அதற்கு அப்புறம் அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் எந்த பொருளும் வாங்கலாம், விற்கலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. நீங்கள் நாட்டுக்கு செல்லும் நேரங்களில் அல்லது எக்ஸிட் போகும் நேரங்களில் உங்களுடைய கட்ட வேண்டிய பணம் ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் ஒருவேளை விமான நிலையங்களில் பிரச்சனைகள் வருவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி உங்கள் நிலைமைகள் பிரச்சனைகள் இல்லை என்றால் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா மிக ஒரு சிறிய அதிகரிப்பு காணப்படுகின்றது நேற்றுடன் ஒப்பிடுகையில். நேற்றைய தினம் எழுபத்தி ஒன்பது ரூபா சென்று கொண்டிருந்தது. இன்றைய தினம் எண்பது ரூபா எழுபத்தி ஒன்பது ரூபா சென்றது நேற்றைய தினம் இன்று எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கிறது. இந்தியன் ரூபாவில் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச அதிகரிப்பு காணப்படுகின்றது நேற்றுடன் ஒப்பிடும்போதும். குத்தகைதாரர் குத்தகை ஒப்பந்தத்தை ஆவணப்படுத்தும் போது சொத்து உத்தரவாதத்தை செலுத்த வேண்டாம். சொத்தை சேதமின்றி திரும்ப பெறுவதை உறுதி செய்யும் நோக்கில் ஒப்பந்தத்தை முடிவுக்கு நேரத்தில் வாடகை சொத்து உத்தரவாதம் அளிக்க குத்தகைதாரர்கள் ஒரு முறைக்கு பணம் செலுத்துமாறு சவுதி அரேபியா ஈஜர் தளம் கட்டாயப்படுத்தியிருப்பதாக நடுநிலை கட்சியான ஈஜர் போர்ட்டல் தொகை டெபாசிட் செய்யப்படும் என்று செய்யப்படுகிறது. நேற்றைய கொமெண்டில் ஒரு ஒருவர் எங்களுக்கு கொமெண்ட் செய்திருக்கின்றார். என்னவென்றால், எனக்கு ஒரு முறை போனஸ் தந்தார்கள், ஒரு தரம் வாங்கி தந்தார்கள். ஆனால் வந்து பத்து வருடம் இரண்டு வருடம் முடிந்த பின்னர் இரண்டு வருடத்துக்கு இரண்டு வருடத்துக்கு ஆயிரம் ரியால் வாங்கி வாங்கினான் வாங்கி இருக்கின்றேன். எட்டு வருடமாக இந்த இந்த வருடம் தரலை. ஏனென்றால் இலங்கையில் பணம் கட்டி எடுப்பது குறைவாம். அதனால் சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாரார்கள். இலங்கையில் இந்த பணம் கட்டி எடுப்பது குறைவாம் என்று அப்படி என்றால் நல்லம்மா, இதை தெரியப்படுத்தவும் தெரியப்படுத்தவும் மற்றவர்களுக்கு நன்றி என்று சொல்லியிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் தொழில் நிமித்தம் பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகள், உங்களுக்கு ஹுரூப் நிலை இருக்கின்றதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? கண்டிப்பாக நீங்கள் ஒரு பணியிடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டால் உடனடியாக உடனடியாக முதலாளி காவல் நிலையத்தில் புகார் வழங்கிவிடுவார். நீங்கள் எங்களுடைய வேலைத்தளத்திலிருந்து வெளியேறிவிட்டீர்கள், எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டீர்கள் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பார். இதன் அடிப்படையில் நீங்கள் குரூப் நிலையில் இருப்பீர்கள். இந்த குரூப் நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்களா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்வீர்கள்? அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் என்று இந்திய தூதரகம் சார்பாக இந்த லிங்க் வழங்கப்பட்டிருக்கின்றது. இளைஞர்களாக இருந்தாலும் அதனூடாக சென்று அந்த லிங்கை தருகின்றேன். அதனூடாக சென்று கிளிக் செய்து ஹுரூப் நிலையில் இருக்கின்றீர்களா இல்லையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதே நேரத்தில் இது இன்னும் ஒன்றையும் வடிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த லிங்கினூடாக சென்றால் வீட்டு பணியாளர்கள் பற்றிய தகவலை இது வழங்காது. ஜவாசத் பாஸ்போர்ட் அலுவலகத்திலிருந்து தகவல்களையும் பெறலாம். முழுமையாக அரபு மொழியில் காணப்படுகின்றது. ஆகவே இன்னும் ஒரு தொலைபேசியூடாக அரபு டிரான்ஸ்லேட் விட்டு அதை ஒவ்வொன்றாக அந்த படிமுறைகளை நிவர்த்தி செய்யுங்கள். நீங்கள் ஹுரூப் நிலையில் இருக்கின்றீர்களா என்ப இல்லையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வியையும் அதனூடாக பார்த்து விடுவோம். அவருடைய கேள்வி என்னவென்றால், என்னுடைய ஹுரூப் நிலையை எப்படி நீக்குவது என்று கேட்கின்றார். ஆகவே குரூப்பை நீக்குவதற்கு பல வழிமுறைகள் இருக்கின்றது. முதலாவது வழிமுறை, உங்களுடைய கபீல் நிலைத்தால் குரூப்பை நீக்கலாம். உங்களுடைய கபீலிடம் சென்று உங்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் எடுத்து கூறி நீக்க வேண்டாம். அப்படி நீக்கினால் இது முதல் முறை. குரூப்பின் கீழ் இகாமா பரிமாற்றம் செய்ய வேண்டாம். குரூப்பின் கீழ் இறுதி வெளியேறுதல், குரூப்பில் இருந்தவாறு இறுதி வெளியேற வெளியேறுதல், குரூப்பின் கீழ் நாடு கடத்தல், நீதிமன்றத்தால் குரூப் ரத்து செய்தல், வீட்டு வேலை செய்பவர்களுக்கான குரூப்பை நீக்குதல் என்று கிட்டத்தட்ட ஆறு படிமுறை தந்திருக்கின்றார்கள். இந்த குரூப்பை நீக்குவதற்குரிய படிமுறையாக அது காணப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பான விரிவான விளக்கத்தை நாளை விரிவாக தருகின்றேன். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளை. மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.